தமிழ்நாட்டில் அமுல்படுத்துறதுனால வருகின்ற குறைகளை, சிரமங்களை எது எது உங்களுக்கு தெரிகிறதோ அது எல்லாம் மத்திய அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் நிச்சயமாக எடுத்துரைப்போம்.
நீட் சம்பந்தமா சார்.
நீட்டை பொறுத்த வரைக்கும் சார், தனி சட்டம் இயற்றப்பட்டு விட்டது. மத்திய அரசினுடைய ஒப்புதலுக்காக காத்திருக்கிறது. ஆனால் நீட்டு வந்து தமிழ்நாட்டினுள்ள மாணவர்களை பாதிக்காத அளவிற்கு நம்மளுடைய தமிழக அரசு 85 விழுக்காடம் தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு செய்வதற்காக ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டு நிச்சயமாக அதன்படி வருகின்ற இப்போ இந்த அட்மிஷன்லாம் நடைபெற போகுது. அதனால் நீட்டுனால தமிழ் மாணவர்கள் பாதிக்காத அளவிற்கு நம்மளுடைய தமிழக அரசு நல்ல முடிவுகளை எடுத்து அமலுக்கு கொண்டு வந்துள்ளது.
தமிழக மீனவர்கள் வந்து இலங்கையில வந்து சட்டம் போட்டாங்க சார்.
அந்த சட்டம் இலங்கையை போடப்பட்ட சட்டம் என்பது தவறானது. எனவே அதனை அமலுக்கு கொண்டு வரக்கூடாது. அந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்தி தமிழ் மீனவர்களை வஞ்சித்து விடும் இந்த இலங்கை அரசு என்பதனை நிச்சயமாக மத்திய அரசிற்கு நாங்கள் எடுத்துக்கொண்டு சொல்லுவோம்.
மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க சார்? மத்திய அரசு இது வரைக்கும் என்ன அழுத்தம் கொடுத்துருக்காங்க ஸ்ரீலங்கா?
யாரு
மத்திய அரசு வந்து இதுக்கு இந்த பிரச்சனைக்கு வந்து என்ன பண்ண போறாங்க, என்ன பண்ணுவாங்க ஸ்ரீலங்கா?
எந்த பிரச்சனைன்னு சொல்றீங்க சார்? இது எல்லாரும் அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்குது. நாங்கள் பாராளுமன்றத்தில் நாங்கள் பேசுவோம் சார். ஏன்னா அவங்க வந்து ஸ்ரீலங்காவில் அவங்களுடைய right, sovereign right to pass any enactment, புரியுதா இல்லையா? It is enforceable within their territory. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, தவறாக இப்போ நம்ம 10 கிலோமீட்டர் எட்டி இருக்கிற ஆளை பிடிச்சிட்டு வந்து இங்கே தான் வந்து நின்னார், அவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறேன்னு அவன் சொல்ல ஆரம்பிப்பான். அதனால தான் அந்த மாதிரி சட்டங்கள் ஏற்றக்கூடாது, நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு நம்ம ஆட்சி.